ஒரு நாள் ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலை, நான் ரொம்ப மனபாரத்தோடு படுத்துன்னு இருக்கிறேன். படுத்துன்னு நான் அப்படியே ஆண்டவருடைய வசனத்தை தியானித்துன்னு இருக்கிறேன். ஆண்டவரே, இன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஊழிய கூட்டத்துக்கு போகணும், என்னால் நடக்கவே முடியல, நான் எப்படிப்பா போகிறது, எனக்கு இப்படி இருந்தால் நான் எப்படி நான் ஊழியத்தில் நான் கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் பாரத்தோடு நான் ஜெபம் பண்ணின்னு இருந்தேன். நான் எப்படியாவது சாயங்காலம் நான் ஊழியத்துக்கு போகணும், அதுக்குள்ளே எனக்கு நல்லா நடக்கிறதுக்கு எனக்கு பலனே தரணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணின்னு இருந்தேன். ரொம்ப மனபாரத்தோடு தான் படுத்துன்னு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு ஃபோன் வருதுங்க. ஐயா தான் ஃபோன் பண்ணுறாருங்க. பண்ணிட்டு என் மாட்டா எடுத்தா எடுக்கிறப்போ சரி அம்மா இருக்கிறாங்களாம்மா அப்படின்னு சொன்னோன்னா ஐயா சொன்னாங்க, இருக்கிறாங்க அங்கிள் அப்படின்ட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ ஐயா சொன்னார், அம்மா நீங்கள் எங்கள் சபைக்கு வரணும், பெண்கள் கூட்டம் வச்சுருக்கிறோம், இந்த வருஷத்தில் முதல் துவக்கத்தில் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், எடுத்த உடனே நான் சொன்னேன், ஐயா நானா அப்படின்னு சொன்னேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் உள்ளூர்லேயே எங்கள் பகுதியிலே ஊழியம் செய்வோம், மற்றபடி கிராம ஊழியம் மருத்துவ ஊழியெல்லாம் போயிருக்கிறோம் எங்கள் பெண்கள் ஊழியத்தில். அது மாதிரி போகிறப்ப இப்போ கொஞ்ச நாளாக இந்த கொரோனா வந்ததுலேருந்து நாங்கள் வெளியே மருத்துவ ஊழியெல்லாம் போகலங்க. அப்போ நான் நினச்சின்னு இருக்கிறப்ப, ஐயா நானா, எனக்கு நடக்கவே முடியலங்க ஐயா, எனக்கு உட்காந்தா எழுந்துக்க முடியல, அது மாதிரி சூழ்நிலை இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்கம்மா நீங்கள் வாங்க, எனக்கு வண்டியில் கூட ஏற முடியாது ஐயா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் வாங்கம்மா ஆட்டோ வச்சுன்னு வாங்க, அதுக்குரிய காசு கூட நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ போன வாரத்தில் ஐயாவுக்கும் உடம்பு முடியல, அவருக்கும் முடியல. அப்போ நான் சொல்லும் போது ஐயா சொன்னார், நீங்கள் ஆட்டோ வச்சுன்னு கூட வாங்கம்மா, கர்த்தரை அந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கணும், உங்கள் சாட்சியை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாருங்க. சரிங்க ஐயா நான் வரேன், எங்கள் ஐயாவை கேட்டு சொல்லிட்டு நான் வரேன் ஐயா அப்படின்னு சொன்னேன். கர்த்தர் எனக்கு அந்த சாயங்காலம் ஒரு ஊழியத்துக்கு நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை, அதுக்கு நல்லா நடக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தார். நானும் எங்கள் ஐயாவும் அந்த ஊழியத்தில் போய் கலந்து கொண்டோம். அதே போல் இன்றைக்கு ஆண்டவர் வந்து சரி நான் சொன்னேன் ஆட்டோவில் ஏதாச்சும் போகலாம் ஐயா அப்படின்னு சொன்னால் ஐயா சொன்னார், வேணாம் ஆண்டவரை நம்பு நம்ம போகலாம் வா அப்படின்னு சொல்லி. நான் அதுக்காக நான் ஜெபம் பண்ணியிருந்தேன். முதலாவது எங்கள் பெண்கள் கூட்டம் ஆரம்பிக்கிறப்போ வந்து நான் அக்கா கிட்ட தான், நம்ம சகோதரி கிட்ட தான் நான் கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை எங்கள் சபையில் பெண்கள் கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லி தான் நான் எங்கள் சபையில் பெண்கள் கூட்டம் ஆரம்பித்தேன். செவ்வாய்க்கிழமை நாங்கள் பெண்கள் கூட்டம் ஆரம்பித்தோம். அது மூலமாக நாங்கள் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை பெண்கள் நாங்கள் கூடுவோம். உங்களை மாதிரி நிறைய கூட்டம் கூடி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். சபைக்காக, எங்கள் கிராமங்களுக்காக, மற்ற செய்திகளுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அப்போ எங்கள் சகோதரி ஒருத்தர் சொன்னாங்க, நம்ம ஏன் இங்கேயே ஜெபம் பண்ணின்னு இருக்கிறோம், நம்ம வெளியே போகலாமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரும் நாங்கள் பேசினோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம கிராம ஊழியத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்கெல்லாம் பேசி ஒரு மாதம் கிராம ஊழியம், ஒரு மாதம் மருத்துவ ஊழியம், நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் ஊழியத்துக்கு போவோம். எங்கள் சகோதரிங்கெல்லாம் நாங்கள் வந்து நாங்கள் கூடி ஜெபம் பண்ணிவிட்டு நாங்கள் போவோம். இதே மாதிரி தான் வந்து பெண்கள் கூட்டம் நாங்கள் வைப்போம். அது மாதிரி இருக்கிறப்போ ஒரு முறை வந்து நாங்கள் தொடர்ந்து ஐயா ஆமோஸ் ஐயா சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கிறோம், சைமன் ஐயா சர்ச்சுக்கு போயிருக்கிறோம். கண்ணம்பாளையம் தான் நாங்கள் வரலங்க. அதான் நாங்கள் பேசினே இருந்தோம், கண்ணம்பாளையம் ஒரு முறை நாங்கள் போனோம் அப்படின்ட்டு. அந்த டைமில் எனக்கும் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுங்க. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கால் நடக்க முடியாமல் ஒரு வருஷம் அப்படியே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சரியாக வெளியே ஊழியத்துக்கு போகல. அங்கே உள்ள நம்ம சபையில் மட்டும் பெண்கள் கூட்டத்தில் கலந்துப்பேன். அது மாதிரி இருக்கிற நேரத்தில் கர்த்தர் வந்து எங்களை எடுத்து அநேகங்களுக்கு பயன்படுத்தினார் பெண்கள் ஊழியம். ஏன்னு சொன்னால் நம்மளுக்கு தான் நிறைய காரியங்கள் தெரியும். நம்ம வந்து நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்போம், குடும்ப கஷ்டத்தில் இருப்போம், நிறைய கஷ்டங்கள் நமக்கு தான், பெண்களுக்கு தான். அப்போ நம்ம ஜெபிக்கப்படும்போது கர்த்தர் வந்து நிறைய அற்புதங்களை செய்கிறார். எங்கள் சபையில் அப்படி தான் நாங்கள் ஒரு குழுவாக கூடி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஆனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவங்க வந்து சொல்லுவாங்க, அக்கா நம்ம ஜெபத்தில் வந்து ஒரு வல்லமை இருக்குது, நம்ம பெண்கள் ஊழியத்தில் ஜெபத்தில் ஒரு வல்லமை இருக்குதுக்கா, நம்ம ஜெபிக்கிற காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அது மாதிரி.